எப்போ நாக்காளி ஆசை ஒருத்தனுக்கு வருதோ அவன் பிசாசு பிடிச்சிச்சுன்னு அர்த்தம் அவனுக்கு. ஏன் தெரியுமா? பிசாசுக்கு தான் ஃபர்ஸ்ட் நாக்காளி ஆசை வந்துச்சு. நான் வானத்துக்கு ஏறுவேன், வடபுறத்தில் உள்ள என் சிங்காசனத்தை போடுவேன், ஆராதனை கூட்டத்துக்கு தலைவனாவேன். ஃபர்ஸ்ட் இந்த ஆசை வந்தது யாருக்கு? பிசாசுக்கு. இந்த ஆசையை உடைச்ச ஆள் யாருன்னா இயேசு கிறிஸ்து. அவர் தேவனுக்கு சமமாயிருந்தும் தேவனுடைய ரூபமாயிருந்தும் அதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் முடிவு பரியந்தம், சிலுவையின் முடிவு பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். பிதா என்ன பண்ணாராம் தெரியுமா? எல்லாத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு கொடுத்து வலது பக்கத்துல சிங்காசனத்தை போட்டு என் கூட உட்காந்துக்கோன்னு சொல்லிட்டாராம். சிங்காசனம் போடுவேன்னு நினைச்சவனை கீழே தள்ளிட்டாரு. என்னப்பா பெரிய சிங்காசனம், என் ஜனங்களுக்காக நான் சாகுறேன்னு சொன்னவரை தூக்கி சிங்காசனம் போட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டாரு. இதுதான் பதவிக்கான ஃபார்முலா. சிலருக்கு ஓ அந்த பதவி வெறி, ஜாதி வெறி, பண வெறி, அப்படியே இது எல்லாமே எங்க இருக்குன்னா சர்ச்சுக்குள்ள இருக்கு. வெளியே இருக்கிறவங்கள பத்தி பேசவே இல்லை. I'm not talking about the Gentiles, I'm talking about the Christians. கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க, இதான் ரொம்ப முக்கியம். உலகம் நம்மை பார்க்கிறது, உலகம் நம்மை குறித்து கேட்கிறது.